சித்தனோட பர்த்டேக்காக நம்ம வந்து இந்த டான்ஸ் ப்ராக்டிஸ் அவரை சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம்.
டேய் டேய் தம்பி தம்பி தம்பி, இது உண்மையிலே டான்ஸ் மாதிரி இல்ல.
என்னப்பா ரெடியா?
எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்க, எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்க, நீ எந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க.
ஒதுங்குடா ஒரு சூற காத்து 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 என்ன பார்த்து சூற காத்து காத்து.
இந்த வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை சண்டித்தனம் செய்யலாம குதிரை.
Super star team, அடுத்து கேப்டன் டீம், அடுத்த டீம்.
இந்த
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play
உலக நாயகனே.
என்ன அதே மாதிரியே திரும்பினீங்கன்னா என்ன?
எல்லாரும் ஒரே ரூம்ல தான் பிராக்டிஸ் பண்ணோம்.
ஸ்டார்டிங் தான் இப்படி, அதுக்கப்புறம் பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
இது என்ன கையை வச்சிருக்கிறதே அவன் அவன் இஷ்டத்துக்கு. இப்பெல்லாம் யாரு அதே மாதிரியே காலத்துக்கு
Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off I get off to the thought of proving everyone wrong.
அதான் தெரியுது என்ன கத்திட்டு இருக்காங்க செவுத்துல.
I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't put me down, I'll be getting out, you can never doubt, not what I'm about, have your fucking cloud, if you're in it now, I keep making sound, go another round, bitch I'm legend bound, can't stop me now. Please say anything negative, cause I just wanna hear it out your mouth, yeah. Give me fuel, it's a tool that I use to go ahead and run my fucking mouth, yeah. I take shots, I take loss, I make shots, I miss lots. That's how you get big boss, you get yachts, you swing lots and pop off a big shot. I ain't done chasing, got big dreams, bigger things, impatient. Who's at the top think they need replacement? Who's at the top think I'm gonna erase that, face it. I don't give up quick, I don't give up shit, I won't give up this. Cause I know that I want it, know that I'm on it, I'll make it, I promise.
வேங்கை வெளியில வந்து
வா,
Super super super
super super super, அற்புதம் அற்புதம்.
ரொம்ப நாள் பிராக்டிஸ்.
வாங்க வாங்க வாங்க, சூப்பர் சூப்பர்.
இப்ப கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
கிளைமேக்ஸ் இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ், வா, பிளாஸ்ட் பிளாஸ்ட். ஏன்னா ஒரு டீம்ல அஞ்சு பேருமே அஞ்சு விதமான டான்சரா இருக்கிறத இங்கதான் பாக்குறோம். ஒருத்தர் திடீர்னு கிளாசிக்கல் பரதநாட்டியம் ஆடுறாரு, இன்னொருத்தர் இதுக்கு போயிட்டான் ட்ரைபிள்ஸ் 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 கூட.
டான்ஸ். ஆ
இவரு ரொம்ப நேரமா கமல் சார் கமல் சார்ன்ட்டு ஏதோ ஆடி வந்தார்.
லாரன்ஸ் வந்தாரு.
பத்தா குறைக்கு அவர் ஒரு ஆடியன்ஸ் கூட பார்க்கல,
அவரு வருது வருது அது அழகு.
கேமராவையும் பார்க்கல, ஆடியன்ஸையும் பார்க்கல. முழு பாட்டும் ஒருத்தன் தரைய பார்த்து ஆடுறானா.
ஆ
பிளிப்பியார் தான் இதுல ஹைலைட்டு.
நடுவுல ஒரு மூவ்மெண்ட், மூன் வாக்கு. டிகிரி கிரி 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 கிரி. ஜெய் ஜக்கம்மா.
இது நான் பிபிட்டு இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கல. பிபி இது வரைக்கும் அதான் பெண்களை பார்த்தா மட்டும்தான் ஆடுவான். முதல் தடவை ஆண்களுக்காக ஆடின பிபியை நான் இங்கதான் பார்க்கறேன். ஃபுல் டான்ஸ்லயுமே நீங்க பேனருக்கு போய் கிஸ் அடிக்கிறது இல்லையாமே, அது யாரு யோசிச்சது?
ஐ இல்ல பிரதர். இந்த இந்த இருங்க இருங்க.
ஸ்பான்டேனியஸா அப்ப இவன் போட்டான்.
உயிரோட ஒருத்தர் இருக்காரு, அவருக்கே பண்ணிருக்கலாமே.
யார் யார் யார்
பா பா
ஏண்டா படுத்துவீரா? Super extraordinary performance.
Okay, பலமா கைத்தட்டல் கொடுங்க பாய்ஸ்.
ஏய் இந்த பாரு, போற வயசு இங்க போயிட போகுது. கம்முன்னு இரு. இன்னைக்கோ நாளைக்கோ குளூர்ல தான் நீ ஆடணுன்றது எனக்கு தெரியும். நீ டான்ஸ் ஆலாம் ஆடல, குளிருக்கு ஆடிட்டு இருந்த. கம்முன்னு வந்து உட்காந்துரு, அடி வாங்கி சாகாத.
என்னங்க?
வந்து இப்போ மனசை திறந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு,
ஏய் சூப்பர் பாப்பா, என்ன சரி பண்ண பின்னிட்டாருண்ணா. நான் எதிர்பார்க்கல உங்ககிட்ட.
ஓகேவா? ஏன்னா இது நியூ இயர் பிளஸ் அண்ணனோட பர்த்டே அப்படின்றனால மனசை திறந்து நம்ம போன வருஷம் கடந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷா அவ்வளவுதான்.
பர்த்டே நிஜமாவே பேங்கர் மாதிரி பேசுறீங்கன்னா பின்னிட்டு அப்பப்ப பேசுற பின்றீங்க.
அப்பப்ப
இப்ப ஃப்ளோல விட்டுட்டானே, ஏன்டா பண்ற? ஆனா அவன் நிப்பாட்டுறேன்.
ஒன்னாலதான் நல்லா.
அதனால வந்து இப்ப மனசை திறந்து பேச வேண்டிய விஷயம்
இதெல்லாம் இப்ப ஏன் பேசிட்டு சாப்பிட போவோம் வாங்க.
பிரதர் பிரதர் அவங்க உங்களுக்கு மனசுல இருக்கும் பிரதர், எப்படினாலும் ஷேர் பண்ணணும்னு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளை வச்சு நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். ஏய் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கா வாங்கடா.
ஏய் நான் மனசு திறக்குற.
ஏய் நீ மூடிட்டு போடா, அந்த பக்கம்.
சரி ஓகே.
போடா.
நான் சொல்றேன், மொத்தமா உங்களுக்கு ஆறு நிமிஷம் டைம்.
ஓகே,
அதுக்குள்ள இத்தனை பேரும் பேசுறதுன்னா எனக்கு
டக்கு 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 டக்குன்னு. ஓகே சிறப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் நானே ஆரம்பிச்சிடுறேன். இந்த டீம்ல மூத்த குடியான சேட்டை சரி, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நட்பு எனக்கும் அண்ணனுக்கும். ஆனா என்னை கைட் பண்றதுக்கு ஒரு ஆள் எப்போதுமே இருந்துகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அண்ணன் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியா வந்து நம்ம எனக்கு ஃபிக்ஷனே வேணாம், நான் நடிக்கவே வரல, விட்டுருங்க, நான் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா கூட, நீ பிசினஸ் பண்ணாலும் என் கூட வந்து பண்ணு, அப்படியே நம்ம பிசினஸையும் பெருசாக்குவோம் நம்மளும் பெருசாகுவோம்னு சொல்லி கூப்பிட்டு, இதுக்கு நடுவுல எங்க ரெண்டு பேருக்கு நிறைய சண்டைகள்லாம் நடந்திருக்கு. கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் மாதிரி சண்டைலாம் போட்டிருக்கோம். அவர் பேச நானும் பேச மாட்டேன், அவர் வரல நானும் வர மாட்டேன், நான் முதல்ல அவரை வர சொல்லு, முதல்ல அவனை பேச சொல்லு, இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்ணியிருக்கோம்.
அந்த இது உங்களால் தானே.
அதை தாண்டி எவ்வளவு சண்டை இருந்தாலும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டோம்னா சிரிச்சுட்டு நாங்க பாட்டில் வந்துட்டு ஏ வாடா போலாம் அப்படின்றவாரு. So once again happy birthday. இந்த உறவு கண்ணுப்படாம நம்ம அப்படியே பார்த்துப்போம் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி thank you.
அண்ணனை பத்தி நான் சிம்பிளா டக்குன்னு முடிச்சிடுறேன். ஏன்னா இல்ல இல்ல உண்மையில அண்ணனை பத்தி நிறைய விஷயம் என்கிட்ட இருக்கு.
நன்றி வணக்கம்.
நான் ஒண்ணு மட்டும் என்ன, ஐயோ அண்ணன், நான் எமோஷனலா பேச வந்தேன் நானு.
ஆனா நான் எல்லாம் லவ் பண்றேன்.
அதாவது இப்ப நம்ம கூட உண்மையில ஒரு அண்ணன் பிறந்திருக்காங்க, அவங்கள நம்ம எங்கன்னா வெளியே கூப்பிடுறோம், ஃபேமிலியோட இருக்குன்னா இவங்க அண்ணன் இல்ல எங்க ஒய்ஃப் வர முடியாது, பர்மிஷன் வாங்க சொல்லிட்டு இது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இத்தனை வருஷம் அதாவது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, சித்தன் எப்பவுமே ஏன் அண்ணி விட்டுட்டு போறீங்க, ஏன் பாப்பா விட்டுட்டு போறீங்க, எல்லாம் கேட்டு கேள்வி மேல கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஒண்ணு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இது வரைக்குமே நாங்க எல்லாரும் கூப்பிட்டு சித்தனை ஃபேமிலி கமிட்மெண்ட் இருந்தாலும் அண்ணி மனசு கஷ்டப்படும் தெரிஞ்சாலுமே இல்ல பாப்பா என்ன வேணா சரி, அவங்க வீட்டுல பெரிய ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஆனா பசங்க நாங்க கூப்பிட்டா என்ன வேணாலும் சரி ஃபேமிலியை தாண்டி எங்க எல்லாரும் ஒரு ரசிக்கிற, அதாவது அவர் கூப்பிட்டு பசங்களுக்காக ஒன்று பண்ற பத்தியா இந்த மனசு யாருக்குமே வராது. இந்த குவாலிஃபிகேஷன் கடைசி வரைக்கும் இருக்கணும். யாரு கூப்பிட்டாலும் இதே மாதிரி எப்பவுமே வரணும்.
இந்த குவாலிஃபிகேஷன் இருக்காது பிரதர். இங்க ஆரம்பிக்கிறது விட இப்பதான் பிரதர் சண்டை போட்டு வந்திருக்கேன். பிறந்த நாள் கூட நீங்க கூட இருக்க மாட்டீங்களா, பொண்டாட்டி புள்ள கூட இருக்கணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லை இல்லை இப்படின்னு இப்பதான் முடிச்சுட்டு வரேன்.
ஆனா நீங்க அப்ப கூட பாத்தீங்கன்னா
ஆனா நான் நாளைக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். அதனால எனக்கு நீங்க இன்னொரு இது பண்ணணும்னா நாளைக்கு எல்லாரும் ஊருக்கு போயிடுவோம்.
இன்னொரு பாயிண்ட் வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முன்னாடி இருக்கிற டீம்ல ஏன் இப்ப அவங்க அர்ஷத் இல்ல, ஏன் இந்த டீம்ல இவங்க இல்ல அவங்க இல்ல சொல்லிட்டு இப்போ ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா விஜய் சித்தனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அடுத்த கட்டம் போறாங்க, இங்கிருந்து அவன் அடுத்த கட்டம் அனுப்புறணும்னு நினைக்கிற ஒரே ஆளு எங்க சித்தனை மட்டும்தான்.
ஸோ அதனால தான் சில சீரியஸ்ல அர்ஷத் இல்லைனாலும், சில சீரியஸ்ல வந்து சதீஷ் இல்லைனாலும், பிபி இல்லைனாலும், சூரி இல்லைனாலும் என்ன அவங்க அவர் உணர்வு தான் சொல்லுவார், உன் வாழ்க்கை என்ன நோக்கி அடுத்த கட்டம் போகலாம், அதை போ, மீதி எனக்கு நான் பார்த்தேன் சொன்னார். யார் போனாலுமே வளர்த்து விட்டு முதல் ஆளை சந்தோஷப்படுறேன். The one and only the greatest human being in the set in the V J Siddhu. Thank you so much, bye.
அதாவது எங்க அப்பா வயசு உனக்கு ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு மாதிரி நான் உருக்கமா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அது அணைய போகும்போது திடீர்னு வந்து அது இது பண்ணுவாங்க.
இப்ப
அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு.
இரு இரு, அவன் ஏதோ சொல்ல வரான்.
அப்ராக்சிமேட்லி இன்னும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தான் மேக்ஸிமம். ஆனால் அந்த இயரில் வந்து இப்போ ஃபார்ட்டி ஏஜில் வந்து இனிமேல் என்ன பண்ண முடியும், ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கும்போது என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற கூட யாரும் நம்பாதப்ப பண்ணி நான் பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை டைரக்டர் ஆக்குனாரு. ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் ஆக்குனாரு.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முள்ளும் மலரும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணோம். அது வந்து பிளாக் ஷிப்ல இருக்கும்.
அதுலேருந்து நான் வந்து வெளியில் படங்கள் ஒர்க் பண்ண போனாலுமே அப்பப்போ என்னை வந்து கான்டாக்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். படம் ஸ்டார்ட் பண்ண உடனே டக்குன்னு எனக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வந்து ஒர்க் பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு போங்கன்னு சொல்லி என்னை இது வரைக்குமே மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரம் ஏதோ ஒன்று பண்ணிடுவேன். ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை வந்து மைண்டை சந்தோஷமா வச்சுக்காரு. ரொம்ப ரொம்ப thanks.
Super.
சித்தனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து யாருக்கு யாரை வச்சு என்ன பண்ணலாம், யாருக்கு இது இதுக்கு இது இவன் பண்ணா கரெக்டா வரும், இது பண்ணா கரெக்டா வரும்ன்றது அவருக்கு கரெக்டா தெரியும். நான் எதுவுமே பண்ணலனாலும் நானே வந்து சோ- சோம்பேறியா இது பண்ணேன். இப்ப சக்திவேல் வந்து சொன்ன மாதிரி யாரும் எந்த வேலையும் பார்க்கலனாலும் நீ இந்த இந்த வேலையை பாருன்னு சொல்லி அவர் சொல்றது கரெக்டா இருக்கும், அது கரெக்டாகவும் இருக்கும், அது பண்ண தெரியும் அது சித்தனுக்கு. அஹ் இன்னொன்னு, எல்லாருமே யாருமே நம்ப மாட்டாங்க, ஃபேமிலியே கூட உனக்கு யாருமே எதுவுமே வராதுடா, என்னடா பண்ற அப்படின்னு இருக்கும் போது அவர் வந்து கூப்பிட்டு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரெக்கக்னிஷன்ல தான் தாண்டி உனக்கு இந்த வேலை வரும், இந்த பண்ணு, இது பண்ணா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்றது அதுக்கு ஒரு தனி மனசு வேணும். தேங்க்யூன்னு அவருக்கே தெரியும், நம்ம போய் கேட்க கூட வேணாம், அவருக்கே என்ன இவனுக்கு என்ன வேணும், இதுக்கு என்ன பண்ண வேணும் அதெல்லாமே தெரியும். அந்த விதத்துல புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான பர்சன் நான். எல்லாருமே ஃபேமிலியில கூட ஷேர் பண்ணிக்க முடியாத விஷயத்தெல்லாம் அவரே புரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்கறதெல்லாம் சூப்பர் மேட்டர். இன்னைக்கு என்னோட ஃபேமிலியில வந்து நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா இது பண்ண போறேன்ற போது இப்போ அவங்க வந்து விஜய் சித்து vlogs எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா சரி பையன் ஏதோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கிற அளவுக்கு, குடும்பங்கள்ல நம்பிக்கை இருக்கிற அளவுக்கு கொடுத்துருக்கீங்க. தேங்க்ஸ்ண்ணே. அதுக்கு ஹாப்பி பர்த்டே.
ஆனா சுருக்கமா சொன்னா சித்தண்ண வந்து ஒரு பலாப்பழம் மாதிரி.
அவன் இப்ப எதுக்கு வருவான்னு தெரியும். வெளியில முள்ளா இருக்கும், உள்ள திறந்தோம்னா இதா இருக்கும், அதுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும்.
அடிக்கும் போது ஒரு அப்பா ஸ்தானத்துலயும் அரவணைக்கும் போது ஒரு அம்மா ஸ்தானத்துலயும் இருந்த ஒரு அண்ணன்னா அது சித்தண்ணன் தான்.
அப்புறம் நைட்டு தூங்கும் போதும் ஆளு ஸ்தானத்துல என்ன பார்த்தா எப்படி தெரிஞ்சு உனக்கு? நைட்டு இதுக்கு தானே அவன் நேற்று நைட்டு என் ரூமுக்கு வந்தான். அண்ணே நம்ம சொன்ன தூங்குவானே, வெளில குளிருதுனேன்ட்டு வந்தான்.
ஆனா உண்மையிலேயே நான் ஒரு வாட்டி மிஸ்டேக் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டேன், ஒரு சின்ன மிஸ்டேக், சின்ன மிஸ்டேக் இல்ல, படத்துல அது பெரிய மிஸ்டேக். அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப குற்ற உணர்ச்சி தாங்காம தனியா போய் உட்காந்துட்டேன். தனியா போய் உட்காந்துட்டேன். யாருமே நான் சாப்பிட்டேனா இல்லையா அப்படின்னு கேட்கவே இல்லை. பார்த்தா சித்தண்ணன்ட்டு இருந்து ஒரு கால் வந்துச்சு. கால் வந்துச்சு, எங்கடா இருக்க அப்படின்னாரு. அந்த ஓரமா இருக்கேனே அப்படின்னு ஒழுங்கு மரியாதை வந்து ஏன் கேரவன்ல உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கூடயே உட்கார வச்சு எல்லாம் கறி மீன் எல்லாம் இது பண்ணி கடைசி வரைக்கும் சாப்பிட்டு தான் வேலை செய்யணும், எவ்வளவு வேணாலும் தப்பு பண்ணு, ஆனா புதுசா தப்பு பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு சித்தன்.
தப்பெல்லாம் தப்பே இல்லை, தப்பை நீ சரியா இல்லை, தப்பை நீ சரியா இருந்தால் தப்பு இல்லை, தப்பு.
அதை அப்படி எடுத்துக்காத, தப்பே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாலும் பழைய தப்பு திரும்ப ரொட்டீன் ஆகக்கூடாது, புதுசா தப்பு பண்ணணும்.
நானும் தான் தப்பு பண்ணேன், தான் சாப்பிடலையா?
தப்பு பண்ணிட்டு என் பக்கத்துல உட்கார்ந்து, ப்ரோ, அந்த கறி எடுங்க.
ஸோ அதான் நான் அம்மா அப்பாக்கு அப்புறம் பயப்படுற ஒரு பர்சன்னா அது அண்ணன். நான் பிளாக் ஷிப்ல இருந்தே அண்ணன் கூட டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்பையிலேருந்தே நான் ஸ்டார்டிங்லேயே போகும்போது ஓகேடா நீ லூசு, நீ எனக்கு கரெக்டாக இருப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு கூட இப்போ வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு தான் வராரு. இன்னொன்று எனக்கு ஃபாரின்லாம் கனவா இருந்துச்சு. ஸோ என்னையெல்லாம் நிறைய ஃபாரினுக்கு கூட்டு போய் இன்னைக்கு ஃபாரின்ல எனக்குன்னு ஒரு கம்பெனி இருக்கிற அளவுக்கு வளர்த்து விட்டது அப்படின்னா அது கண்டிப்பா நான் அது thanks அண்ணனுக்கு மட்டும்தான் சொ- சொல்லுவேன். ஸோ என்னதான் இன்னொன்னு எனக்கு என்ன இதை நீ பண்ணு, இது கரெக்டா போகும், இல்ல இதை இப்ப பண்ணாத அப்படின்னு தனியா இருக்கும்போது ஒரு கைட்னஸ் கொடுத்தது அது அண்ணன் மட்டும்தான். இந்த மாதிரி பண்ண போறேன்னா எனக்காவது ஏதாவது இது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அண்ணன் இப்படி ஒண்ணு இருக்கு, இது இப்ப போலாமா, இது இப்ப பண்ணு இப்ப கரெக்டா இருக்கும், இல்ல இது இப்ப வேணா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுன்னு கரெக்டா கைட்லைன்ஸ் கொண்டு போறது அது அண்ணன் மட்டும்தான். ஸோ அதுக்கு நான் ரொம்ப thanks. So எனக்குன்னு சபரின்ற ஒரு அடையாளத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
VJS vlogs ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறோம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியல, நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டாரு. இப்போ இதுல என்ன ட்விஸ்ட்னா, எந்த இடத்துலயுமே ஆஹ், ஒரு எடிட்டர் வந்து பெரிய படம் எடிட் பண்ணாதான் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஆனா ஒரு நார்மலா ஒரு யூடியூப் சேனல்ல இருக்கிற ஒரு எடிட்டரை வெளியே தெரிஞ்சு இவ்வளவு பேருக்கு தெரிய ஆரம்பிச்சதுக்கு பெரிய காரணம் விஜேஎஸ் விளாக்ஸ். அது அண்ணனுக்கு தான் முதல் thanks. அண்ணன் போ அவரே இந்த மாதிரி நீ படம் பண்ணணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு, பர்த்டே வீடியோல. அந்த மாதிரி நீ அடுத்த வருஷம் கண்டிப்பா படம் பண்ணுவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி தேங்க்ஸ்ண்ணே. நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து ஒரு படத்துல அசோசியேட் எடிட்டரா ஒர்க் பண்ண போறேன். இது எல்லாத்துக்கும் பெரிய நன்றி அண்ணனுக்கு.
பிளாக்ஷிப்ல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றதுனே தெரியாம இருக்கப்போ யதார்த்தமா இங்க வந்து கேட்டேன், ஓகேன்ட்டீங்க, வேலைக்கு சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதோட இம்பாக்ட் அப்ப தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் வெளில எல்லாம் வெளியில தெரியறப்போ எங்க ஃபேமிலில இருந்து சத்தியமா நீயாடா நீ பேசவே மாட்டியே, நீ பேசவே மாட்டேன்னா ஆடலாம் செய்யற அப்படின்னு சொன்னாங்க. சத்தியமா
இந்த டான்ஸ் இன்னைக்கு பார்த்தாங்க.
ஏதோ இங்க வந்து இன்ட்ரோட்டா இருந்தா எக்ஸ்ட்ரோட்டா மாறிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் படமும் எடிட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இங்க இருந்து கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவேன் நினைக்கிறேன். நிறைய திட்டு வாங்கினாலும் நிறைய நல்ல பேரும் வாங்கியிருக்கேன். தேங்க்யூண்ணே.
Super super super.
பர்சனலாக நிறைய பிரச்சனை இருந்துச்சு. நான் அழுதேன், ஒரு மாதிரி ரொம்ப உடஞ்சி, அதான் லைஃபே வேணாம், ஒரு மாதிரி ரொம்ப உடஞ்சிருந்தேன். அப்போ அதே மாதிரியே சித்தண்ணன் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்கடா இருக்கா அப்படின்னாரு. இந்த மாதிரி அண்ணன் என்ன பண்றதுன்னு தெரியல, சும்மா தானே இருக்கேன். நைட் ஒரு பத்து மணி இருக்கும், வா வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நீ வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. எங்க நான் ஏதாவது எங்க ஏதாவது உடஞ்சி ஒரு மாதிரி அழுகிற ஸ்டேஜுக்குலாம் வரணும், இதை தூக்கி போட்டு நீ அடுத்து பண்ணு, எதா இருந்தாலும் உன்னால முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எங்க விழுந்தாலும் என்னை திருப்பி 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 கூட்டு. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு எல்லா நேரத்துலயும். அண்ணன் இருக்க வரைக்கும் நான் உடைய மாட்டேன். Thank you thank you thank you thank you.
இது வரைக்கும் நான் வாழ்க்கையில வந்து ஒருத்தவங்களோட அட்வைஸை கூட நான் கேட்டதே கிடையாது. ஈவன் my அப்பா அம்மா என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் என் முடிவுக்கு ஏத்த மாதிரி தான் நான் நடப்பேன். ஆனா இப்போ வரைக்கும் ஒரே ஒரு அட்வைஸை மட்டும் எனக்கு நல்லபடியா கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு தோணுனது எங்கன்னா, அப்பாவும் அம்மாவும் தராங்க தான், ஆனா அப்பா அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதறி தள்ளிடுவோம். யாராவது ஒருத்தவங்க மூணாவது மனுஷன் சொல்றப்போ இவங்க சொல்றது கரெக்டா இருக்குல்ல அப்படின்னு எப்பயாவது ஒரு பாயிண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகும். அப்படி ஒரு பாயிண்ட்ல ஸ்ட்ரைக் ஆன அட்வைஸ் அட்வைஸ் கொடுத்தது அண்ணன் தான். அதே மாதிரி இன்னொரு மொமெண்ட் ஒன்று சொல்றேன். இந்த விஜய் தான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன், ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு இருக்கிறப்போ நீ செலவுக்குன்னு ஒண்ணு வச்சுக்கோ, இது வந்து நீ மொய்யா கூட நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒண்ணு கொடுத்தாரு. அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு மாசமா நான் வந்து சர்வே பண்றேன் அப்படின்னா அதுக்கு காரணம் அண்ணன் தான்.
எனக்கு இவ்வளவு விஷயம் இவ்வளவு பண்ணிட்டு எங்கிட்ட சொல்லாம தெரியுங்க.
ஆமா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப அதான் உங்க கல்யாணத்தை அதான் நினைச்சேன்டா.
அதனாலதான் நான்லாம் என் கல்யாணம்
இப்ப பூரா பேரும் கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து
கதிரே.
நான் அந்த அளவுக்கு பர்சனலாக பேசலாம் அந்த அளவுக்கு எனக்கு எதுவும் தெரியல. ஆஹ் என்ன இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணது பிரதீப். என்கிட்ட என்ன இருக்கு, ஒர்க்கு தெரியுமா என்னன்னு தெரியாம தெரிஞ்சு அண்ணன் என்னை உள்ளே சேர்த்தாரு. சேர்த்ததுக்கப்புறம் இங்கே வந்து நான் இந்த பிளாட்ஃபார்மில் நிறையா ஒர்க் பண்ணி நிறைய கற்றுக்கிட்டேன். நான் பண்ணுற புது புது ஒர்க்ஸ் அவருக்கு பிடிச்சி அவர் நிறைய என்கரேஜ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போவும் அதை நல்லா குட்டாக பண்ணிட்டுருக்கேன். சிம்பிளாக சொல்லணும்னா அவர் கூட பிறக்காத அண்ணன் மாதிரி தான் எல்லாத்துக்கும். Thanks.
அவன் எடிட்டர் தெரியுதுடா உனக்கு, இவ்வளவுதான் வரும், இவ்வளவுதான் கட்டு. நான் முப்பது செகண்ட், அதாவது நீ எவ்வளவு வேணா பேசு, நான் முப்பது செகண்ட் நான் போறேன். எனக்கு என்ன ஆச்சரியமாச்சுன்னா முடிக்கும் போது அதுவே சொன்னேன். ஓகே, இங்க ட்ரிம் அடிக்கிறேன், control B control command B, வா போலாம். சூப்பரா கதிர் கலக்கிட்டு.
நீ வந்து ஆபீஸ்
எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி ஆரம்பிக்கன்னு தெரியல.
அது கூலி துப்பிட்டு சொல்லி
நான் இங்க ஜாயின் பண்ணி ரெண்டு மாசம் தான் ஆகுது. நான் ஜாயின் பண்றது காரணம் கதிர் தான். நான் எத்தனை வருஷமா காலேஜ் முடிச்சு ரெண்டு வருஷமா எங்கெங்கேயோ வேலை பார்த்தேன் அப்படிலாம் எதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி வேலை பார்த்து என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அந்த பொட்டம்மன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணது அண்ணன் தான்.
இல்ல ஜாலியா சொன்னான் செம்மையா.
அது இல்லாம ஷார்ட்டா சொன்னா ஆயிரம் தான் அடிச்சாலும் திட்டினாலும் அண்ணன் அண்ணன் அவ்வளவுதான். ஹாப்பி பர்த்டே அண்ணன், அவ்வளவுதான்.
வா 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 வா.
நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே ஏதோ எல்லாருக்குள்ளேயும் நிறைய டேலண்ட் இருக்கு. அதை வந்து நம்ம சும்மா சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்ல, பிரகதீஷா இருக்கட்டும், பிபியா இருக்கட்டும், இங்க இருந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போனவங்க எல்லாத்துக்குமே நிறைய டேலண்ட். அவங்கெல்லாம் இன்னும் பெருசா வரணும். இன்னும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தடுத்து இந்த அதிர்ச்சி இப்ப ரெண்டு படம் பண்றான், அது பெருசா வரணும். ஆஹ் ரிக்கி அடுத்தது இந்த இந்த ஆறு மாசத்துக்குள்ளேயே அவன் கமிட் ஆகி அடுத்த படங்களுக்கு போயிடுவான். இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே நம்ம, ஏன்னா இங்க நம்ம விருந்துல சொன்னது எனக்கு திரும்ப ஞாபகம் வருது. இங்க இருக்கிற யாருமே இன்னொருத்தர் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாத ஆட்கள் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இங்க இருந்து யார் வளர்ந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு சந்தோஷமா மட்டும்தான் இருக்கும். நான் ஒரு விஷயத்த பயங்கரமா பாசிட்டிவா பிலீவ் பண்ணுவேன். அது நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நம்மளை வந்து இவன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா நல்லாவே இருந்துருவோம். அதனால நம்ம எல்லாருமே அப்படி நினைக்கிற ஆட்கள் தான். நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லாரும். அதாவது இங்க பேசும்போது இவங்க சொன்ன விஷயங்கள் இல்ல இவங்க பேசின விஷயங்கள், அதான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேஷனா தான் இருக்கும். இவனுங்க என்ன இவனுங்களுக்குள்ளேயே புகழ்ந்துக்கிறானுங்க, இவனுங்க என்ன இது வந்து எதுவும் பேசி வச்சுட்டு வந்ததே கிடையாது. திடீர்னு பேசும்போது அவன் எமோஷன், இவனுங்கெல்லாம் இவ்வளவு எமோஷனா பேசுவானுங்களான்றதே எனக்கு தெரியாது. இப்படி இவங்க எல்லாரும் பேசுனதே எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. நன்றி, வணக்கம்.
ஓகே.